Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Chow Chow sambar தான். இதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் நான் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். Bland Diet Recipes தான் என்னோடய சேனல் நேமு. ஸோ இந்த சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து காரமில்லா சமையல் பற்றிய சேனல் தான் இது. ஏன்னா வயிறு அல்சராக இருக்க பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே சேர்ந்த மாதிரி இது நான் ஒரு சேனலாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட மேலான சப்போர்ட்டை வந்து எனக்கு கொடுங்க. இப்போ வந்து நான் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி ப்ளஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டுட்டு அது கூட சவுச்சவுன்னு எடுத்து போட்டிருக்கேன். நான் சவுச்சவு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு போட்டுட்டு இதை இப்போ நல்லா கலரி விடுறேன் நான். ஏன்னா தக்காளி நான் வதக்கிட்டது உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டல. ஸோ அதனால் தக்காளி வதக்குனது கீழே எங்கேயும் ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா கலரி விட்டுறேன். இப்போது கலரி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நம்ம கலரணும். இப்போ நான் ஏன்னா இது கூட நான் ஜவ்வரிசி வந்து நான் துவரம்பருப்போடு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அடிக்கடி நல்லா கலந்து விடணும். இல்லைன்னா அது நல்லா டைட்டாக போய் பிடிச்சிக்கும், அடியும் பிடிக்கும். ஸோ அதனால் இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சிடும். தண்ணி வச்சுட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம் லிட்டு மூடுறதுக்கு முன்னாடி. இந்த டைப் ஆஃப் சமையல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காரம், மஞ்சத்தூள், அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு, அப்புறமா வந்து வெங்காயம், இதெல்லாமே போடாமல் ரொம்ப பிளாண்டாக செய்கிறது. இது எல்லாமே வந்து அல்சர் பேஷண்ட்டு, வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ்க்கும், அப்புறம் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேரில் இருக்க பேஷண்ட்டுக்கு, ஆப்ரேஷன் ஆகி சர்ஜரிக்கு அப்புறமா 7 நாள் பத்தியத்தில் இருக்கணும் அவங்களுக்கு, அப்புறமா ஆஃப்டர் டெலிவரி பேஷண்ட்டு விமென்ஸ்க்கு எல்லாமே வந்து பத்திய சாப்பாடு சொல்லுவாங்க. அவங்களுக்காகவும் இது எல்லாமே செட் ஆகும். அவங்களுக்கு எல்லாமே இந்த சாப்பாடு செட் ஆகும். இப்போ 5 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பருப்பும் நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் நல்லா கலரி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து ஜவ்வரிசி இருக்கிறதுனால அடியில் டைட்டாக அது போய் பிடிச்சிக்கும். ஒன்ஸ் கலரி விடாமல் அப்படியே நம்ம இது பண்ணோம்னா அது கீழே அடி பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்காக தான் நான் இந்த வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். காரம் போட்டு சமைக்கிற வீடியோஸ் எல்லாமே நிறைய இருக்குது யூடியூப்பில். காரமே இல்லாமல் சமைக்கிறது எப்படின்றது வந்து எதுலேயுமே இல்லை. ஸோ என் வீடியோஸில் சாம்பார், ரசம், குழம்பு, கிரேவி, அப்புறமா வந்து புளி சாதம், எலுமிச்சப்பழ சாதம் எல்லாமே வந்து காரமே இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்ற செய்முறை விளக்கம் வந்து நான் இதில் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இதை பார்த்துட்டு காரமே சாப்பிட முடியாத பேஷண்ட்ஸ், அல்சர் பேஷண்ட்ஸ்க்கும், அப்புறம் காரமே சாப்பிட முடியாத பத்தியத்தில் இருக்க சொல்லி இருக்க டாக்டர் இருக்க சொல்லியிருக்க பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இது உதவியாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள் நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
நமக்கு உங்கள் எல்லோரும் காரம் சாப்பிட வேண்டியவங்களுக்கு வந்து இது உபயோகமாக இல்லாமல் இருக்கலாம். பட் ஆனால் அவங்களுக்கு இது நல்ல உபயோகமாக இருக்கும். இப்போ நான் புளி கரைச்சல் ஆட் பண்ணியிருக்கேன். 2.5 பட்டை புளி 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா கரைச்சிட்டு அதை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருக்கேன். ஏன்னா வந்து புளியும் உப்பும் எல்லாம் நாலா பக்கமும் ஆட் ஆகணும். ஸோ அதனால் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு தண்ணி ஒரு தடவை போதுமான அளவுக்கு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் லிட்டு போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சா போதும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம ஜவ்வரிசி போட்டுக்கிறதுனால நல்லா திக்கு தான் கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை வந்து 10-15 நிமிஷத்துக்கு மேலே வைக்க வேண்டாம். மேற்கொண்டு இந்த மாதிரி குக்கிங் வந்து யார் வேணால் பண்ணலாம். சப்போஸ் அல்சர் இருக்க பேஷண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களே கூட செல்ஃப் குக்கிங் கூட பண்ணிக்கலாம். என்னோடய சேனல் நேம் வந்து Bland Diet Recipes. இதை எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bland Diet Recipes மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட மேலான ஆதரவு தான் என்னை மேலும் மேலும் வீடியோஸ்லாம் போட வைக்கும். ஸோ அதனால் உங்களோட ஆதரவுக்கு வந்து எனக்கு ரொம்ப தேவை. கூட வந்து இந்த மாதிரி அல்சர் ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டாக்டரோட அட்வைஸ் படி வெறும் தயிர் சாதம், பருப்பு சாதம் மட்டும் சாப்பிடாம இந்த மாதிரி டைப் ஆஃப் சாதமும் இது மாதிரி ரெசிபீஸும் ட்ரை பண்ணி அவங்க சாப்பிட்டாங்கன்னா வயிற்றுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் எந்த ஒரு எரிச்சலும் இருக்காது. அவங்களும் ஒரு different type of food attempt பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் நான் டெய்லி ஒவ்வொரு வீடியோஸ் போடுவேன். ஸோ அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கோ இல்லை அவங்க நெய்பருக்கோ யாருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்க இந்த வீடியோஸை பார்த்து அவங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைடாக சாப்பிட்டோம். அதுதான் என்னோடய சேனலோட மோட்டிவே. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you viewers. இப்போ Chow Chow sambar ரெடி ஆயிடுச்சு.